வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். மருத்துவர் ஐயாவின் இன்று இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த சிறப்பான பிறந்த நாள் விழாவை சீரும் சிறப்போடு ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகில் பொதுமக்களுக்கு அன்னதான இனிப்புகள் வழங்கி மருத்துவர் ஐயாவின் பிறந்த நாள் விழாவை சீரும் சிறப்போடு ராணிப்பேட்டை பாட்டாளி மக்கள் கட்சியின் நகர செயலாளர் திரு செல்வம் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் ராணிப்பேட்டை ப சரவணன் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கி இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடினார். அவருடன் மாவட்ட தலைவர் காவனூர் சுப்பிரமணியம் மற்றும் ராணிப்பேட்டை நகரத்தில் உள்ள பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணி சார்ந்தவர்கள் கலந்து கொண்டு மருத்துவர் ஐயாவின் பிறந்த தினத்தை சிறப்பாக கொண்டாடினார்கள். அதைத் தொடர்ந்து மாந்தாங்கல் மோட்டூரில் உள்ள குழந்தைகள் படிக்கின்ற பள்ளிக்கு சென்று குழந்தைகளுக்கு இனிப்புகள், நோட்டுகள், புத்தகங்கள் கொடுத்து இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடினார். அதைத் தொடர்ந்து மரக்கன்றுகள் நட்டு மருத்துவர் ஐயாவின் எண்ணமான பசுமை பூமியாக மாற்ற வேண்டும்.